உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிய தெரியப்படுத்துகிறேன். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் என்று சொல்லி. பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது அநேகர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு செவிசாய்த்தார், அவர்களுக்கு மனமிறங்கி அவர்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எலியா கர்த்தருடைய நாமத்தை சொல்லி அவர் கூப்பிட்டார், வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் சூரிய கடிகாரம் பத்து பாகை பின்னிட்டு திரும்பும்படி கர்த்தர் செய்தார். கானானிய ஸ்திரீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனத்தில் கடந்து வந்து அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது பிசாசினால் பிடிபட்ட தன்னுடைய மகளுக்கு அற்புதம் நடக்க வேண்டும் என்று அவள் கர்த்தரை நோக்கி முறையிட்ட பொழுது கர்த்தர் அற்புதம் செய்தார். இரண்டு குருடர்கள், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களுக்கு மனமிறங்கி அவர்கள் கண்களை தொட்ட உடனே அவர்கள் பார்வை அடைந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆளுகை செய்யும்படியாக ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சாமுவேலை கேட்டுக்கொண்டார்கள். இது சாமுவேலுக்கு தகாததாய் இருந்தபடியால் சாமுவேல் எட்டாம் அதிகாரம் எட்டு ஆறாவது வசனத்தின்படி கடைசியில் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏழாம் வசனத்தின் ஆரம்பத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் சாமுவேலை நோக்கி பேச ஆரம்பித்தார். சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டார். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார் என்று சொல்லி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். சாமுவேல் அவனுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் இஸ்ரவேல் ஜனக ஜன ஜனத்திற்காக அவர் வேண்டிக் கொண்டார். நாம் வாழ்கின்ற தேசங்களுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். நாம் வாழ்கின்ற தேசம் ஆபத்தை சந்திக்கும் நேரத்தில் கர்த்தரை நோக்கி நாம் வேண்டிக் கொள்கிறதான பொழுது கர்த்தர் ஜனங்களை அவர் பார்த்து கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாக இறங்கி அதை கேட்ட உடனே அதுக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார்.
அந்த வசனத்தின்படி நாட்களை நமக்கு வருகிற ஆபத்து காலத்திலே, நமக்கு வருகிற நெருக்கத்தின் மத்தியிலே நம் கர்த்தரை நோக்கி முறையிடுகிறதான பொழுது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதான பொழுது, அவருடைய திருமுகத்தை நாம் நோக்கி பார்க்கிறதான பொழுது, நமக்கு செவி சாய்க்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் மறுமொழி அருளி செய்து அவர் பதில் தந்து நம்மை விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாட்களை அவரை நோக்கி பார்த்து நாம் வேண்டிக் கொள்வோம். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆகையினால் அவரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய தேவைகளை அவரிடத்தில் அறிக்கை சொல்லி நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு மனமிறங்குகிற தேவன் மனமிறங்கி உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பலவிதமான ஆபத்துக்கள் மத்தியிலே உம்மை நோக்கி பார்த்த பொழுது என் தேவன் மனமிறங்கி விடுவித்தது போல, நாட்கள் ஆண்டவர் எங்களுக்கு வருகிற நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியிலே நீர் மனமிறங்கி ஆண்டவர் எங்களை விடுவிக்க வல்லமுள்ள தேவனா இருக்கிறபடினால் மனநன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளை கூப்பிடல கர்த்தர் கேட்பீராக, மனமிறங்குவீராக, மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.